கொடுக்குறீங்களோ அதுதான் திருப்பி உங்களுக்கு அவர் கொடுப்பார். முடிஞ்ச வரைக்கும் அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவானுக்கு நன்மை செய்கிறீங்களோ, அதாவது சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறது, நவகிரகத்தை சுற்றுறது, எல் தீபம் போடுறது, அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது புண்ணியம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு இதுக்கு மேலே நல்லது பண்ணுவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நாலரை மாதம் உங்களுக்கு சிரமம் கொடுத்துருப்பார். ஏன் கொடுத்துருப்பாருன்னா சனி வக்கரத்தில் இருந்தார். இப்போ தான் சனி பகவான் வந்து நவம்பர் இருபத்தி எட்டில் தான் வக்கரம் வந்து நிவர்த்தி ஆனார். அப்போ நவம்பர் இருபத்தி எட்டுலேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்லது கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமான்னு இருந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே தான் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? உங்கள் கஷ்டமெல்லாம் தீரப்போகுது, நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். அந்த மாதிரி காலம். அடுத்தது சுக்கிரன் உங்கள் ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசியில தான் இருக்கிறார். அதாவது சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருபது தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ இருபது தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கும்போது விருச்சக ராசிக்குன்னா சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் எந்த ராசியில் உக்காடுறாரோ, யாரை எப்படி பார்க்குறாரோ அவங்களுக்கு என்ன பண்ணுவார்னா மூணு விஷயத்தை கொடுத்துருவார். ஒன்று, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வாகன யோகத்தை கொடுத்துருவார். ரெண்டாவது, அழகுக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் கொடுக்கறது எல்லாமே சுக்கிரன் தான். அதாவது மீன் வளர்ப்பு துறை, ரெண்டாவது பெயிண்டிங் வேலை, அதாவதுன்றது ஆர்டிஸ்ட், அதாவது இந்த மாதிரி ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறது, ஒரு பொருளை அழகுபடுத்துறது, ஒரு அழகுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை செய்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக இந்த இருபது தேதிக்குள்ளார நிறையா உங்களுக்கு மாற்றம் கொடுத்துருவார், அனுபவங்கள் கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இருபது தேதிக்கு மேலே சுக்கிரன் போய் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருவார். அப்படி தனஸ்தானத்தில் போய் உட்காரும்போது அந்த நிமிஷத்தில் நிச்சயமாக உங்கள் வீட்டில் நாலு காசு சேமிப்பு இருக்கும். ஏன்னா சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அவர் ரெண்டாம் இடத்துல போய் தனஸ்தானத்தில் உட்காரும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நாலு காசு இருப்பு கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் தொட்டது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். குறிப்பாக உங்கள் மனைவினால் தாயினால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். நான் சொல்கிறது இருபது தேதியிலிருந்து முப்பத்தோரு தேதி வரைக்கும் அந்த பதினோரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு யார் நம்ம வேண்டான்னு ஒதுக்குறோமோ, யாரு மேலே நம்ம முகம் சுழிச்சு காட்டுறோமோ அவங்க நமக்கு நிச்சயமாக ஒரு ஆதாயமாக இருப்பாங்க. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்ய மாட்டார்.